திரு ப வீரமுத்துவேல் ஐயா அவர்களுக்கு.
தந்து சிறப்பு பெற்றது சிகரம் பள்ளி. இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். தமிழில் மொத்தம் இருநூற்று நாற்பது எழுத்துக்கள். அது ஆவில் தொடங்கி இன்றில் முடியும். திருக்குறளும் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று ஆவில் தொடங்கி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது கடைசி குறள் ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப்பெறும் என்று இன்னும்தான் முடிகிறது. வள்ளுவரை தெரியாமல் வாழ்வதில் பயனில்லை. திருக்குறளை படிக்காத யாரும் தமிழன் இல்லை. வைத்து இன்று திருவள்ளுவர் சிலையை திறந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை.
அடுத்து நீங்க கேட்டீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் இருக்கும். இங்க உட்காந்துருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை இருக்கு. ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து இங்க இங்க உட்காந்துருக்கவங்க எல்லாமே வந்து பெரிய ஆள் ஆக முடியும். ஒன்னே ஒண்ணு நீங்க நினைச்சுக்கணும், நம்மளால ஆக முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்க உங்களோட வேலையை ஒழுங்கா பண்ணுங்க. இப்போதைக்கு நீங்க ஸ்கூல் படிக்கும் போது என்ன உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது? படிக்கிறது மட்டும்தான். ஸோ அதை மட்டும் ஒழுங்கா பண்ணுங்க. டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க, பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க. அது அது இல்லாம என்ஜாயபிளா பண்ணுங்க. நீங்க வந்து உங்களோட உங்களோட சந்தோஷத்தை விட்டு கொடுக்க கூடாது. ஸோ எது பண்ணீங்கனாலும் சந்தோஷத்தோட பண்ணுங்க. ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் லைஃப் இருக்கும், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், அதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணணும். அதனால இப்ப உங்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் தான் இந்த ஸ்கூல் இருக்கணும். இந்த ஸ்கூல் வந்து மேலும் மேலும் வளர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஏரியால வந்திருக்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். நான் இங்க உள்ள வந்தவங்க தான் தெரியுது, ஆல்ரெடி வந்து மயில்சாமி அண்ணாதுரை சார் வந்திருக்காங்க, ஆல்ரெடி டில்லி பாபு சார் வந்திருக்காங்க, ஆல்ரெடி இதெல்லாம் ஓபன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து நான் இதை திருவள்ளுவர் சிலையை ஓபன் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் மேலும் மேலும் இந்த ஸ்கூல் வந்து மெடிக்கல்ல தான் போகணும்னு அவசியம் இல்லை. எந்த எந்த துறையை எடுத்தாலும் எல்லா துறையிலையும் ரொம்ப ரொம்ப எல்லாமே தேவைப்படுது, எல்லாமே ரொம்ப முக்கியமான துறை தான். ஆனா நீங்க சிறப்பா நீங்க தனித்துவ தனித்துவமையா இருக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி இருந்தீங்கன்னா நீங்க டெஃபினட்டா நீங்களும் இங்க இருக்கிறவங்க எல்லாமே ஆல்ரெடி பேசி.